Hello friends, Mahanadhi இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்வீட் சர்ப்ரைஸான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ Vijay காவேரி ரொம்ப நேரம் ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப பாசமாகவும் எமோஷனலாகவும் சந்தோஷமாகவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நிறைய விஷயம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பேசும்போது இடையில Vijay யை வந்து காவேரி நல்லா புகழ்ந்துலாம் பேசுகிறாங்க. அதுக்கு பார்த்தா ரொமான்ஸாக வந்து Vijay யும் பேசுகிறாரு. இடையில பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த அப்பளம் போடுற பிஸ்னஸ் சம்மந்தமாக பேசுகிறாங்க. நான் பேசி எல்லாம் மாமிக்கிட்டலாம் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன், நான் இருக்க போர்ஷன்லாம் யூஸ் பண்ணிங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அடுத்து ஆஃபீஸ் போய் அங்கே இருந்த விஷயத்தெல்லாம் நான் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படணும்னு நினச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் காவேரி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறாங்க. நம்மளே நம்மளோட லைஃப்பை வந்து இந்த மாதிரி கஷ்டமாக ஆக்கிக்கிட்டோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அதுதான் யதார்த்தமான உண்மை. நம்மளையும் போட்டு டார்ச்சர் பண்ணி சம்மந்தமே இல்லாத ஒரு பிரச்சனை உள்ளே கொண்டு வந்து இந்த மாதிரி பெரிய பிரச்சனையாக்கிட்டாங்க. சரி, இப்போ கதைக்கு வருவோம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி அவங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா கங்கா வந்துடுறாங்க. கங்கா வந்ததுக்கப்புறம் ஃபோன் பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்கும்போது நல்லா இருக்கியா, சந்தோஷமாக இருக்கியான்னு கேட்கும்போது சந்தோஷமாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு காவேரி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஆனாலும் கங்காவுக்கு யோசனை தான். அடுத்த நாள் காலையிலே மாமி வராங்க. மாமியை பார்த்ததுமே கங்காவுக்கு ரொம்பவுமே பயம். ஏன்னா வீடை காலி பண்ண சொல்லியிருந்தாங்களே, அதனால் மாமி உள்ளே வந்து பயங்கரமாக சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் சந்தோஷமாக பேசுறது இல்லாமல் வீட்டை நீங்கள் நல்லா யூஸ் பண்ணீங்க, Vijay இருக்கிற அந்த போர்ஷனையும் யூஸ் பண்ணீங்க, உங்களுக்கு வேலைக்கு ஆள் வேணும்னு சொன்னீங்களா அதுக்கும் நான் அரேஞ்ச் பண்ணுறேன்னு சொல்லி எல்லாமே அப்படியே கட கட கடன்னு சொல்லிட்டு நல்ல விஷயமா பேசுகிறாங்க. அதை கேட்டு கங்காவுக்கு ஆச்சரியம், அதாவது இங்கே காவேரி அம்மாவுக்கு ஆச்சரியம், எல்லாத்துக்கும் ஆச்சரியம், காவேரிக்கும் ஆச்சரியம். அப்போ காவேரிகிட்ட நான் தனியாக பேசணும்னு சொல்லி காவேரி தனியாக கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போய் உனக்கு எதுவும் வேணா என்கிட்ட சொல்ல வேண்டியதானே, எதுக்கு Vijay கிட்ட சொல்லி சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்போ அவங்க மாமி வந்து நல்லா பேசிட்டு போகிறாங்க. இப்போ தான் காவேரிக்கெல்லாம் புரியுது இதெல்லாம் பண்ணது Vijay தான் அப்படின்னு. உடனே Vijay க்கு ஒரு வாய்ஸ் நோட் போட்டு விட்றாங்க. அந்த மாதிரி எல்லாம் இருந்த இடத்துலேருந்து இந்த மாதிரி சர்ப்ரைஸ் கொடுக்குறீங்க அப்படின்னு. உடனே Vijay வந்து அந்த வாய்ஸ் நோட்டை எடுத்து கேட்குறாரு. அவரும் அங்கே பார்த்தோம்னா சந்தோஷப்படுறாரு. ஏன்னா இடையில வந்து பசுபதியை தேடிட்டு இருக்க அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தார்ல, அதனால் அவர் இன்னும் அங்கே மாதிரி அந்த கெஸ்ட் ஹவுஸில் தான் இருக்கிறாரு. இப்போ வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா கங்காவுக்கு செக்கப் போகிறதுக்காக ஸ்கேன் பண்ணுறதுக்காக கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த விஷயம்லாம் பேசி கிளம்பும்போது பார்த்தோம் அப்படின்னா காவேரியும் வந்து நம்மளும் ஸ்கேன் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இப்போ அப்பளம் போகிறதுக்கு உண்டான அந்த பொருளெல்லாம் வாங்குறதுக்கு போகும்போது நானே போய் எல்லாம் வாங்கிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி காவேரி சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்படி கிளம்பும்போது அந்த ஸ்கேன் பண்ணுறதுக்கு உண்டான எல்லா விஷயத்தையும் எடுத்துக்கிட்டு கிளம்புறாங்க. சரி, இதை Vijay சொல்லிட்டு போகலாமா அப்படின்னு யோசிக்கும்போது ஐயோ சொன்னோம்னா அவரும் அங்கே வந்துருவார் ஹாஸ்பிட்டல், அதனால் சொல்ல வேணாம், போயிட்டு வந்து சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் ஃபோனை உள்ள வச்சுட்டு கிளம்பி போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் போய் வெயிட் பண்ணுறாங்க. அது சம்மந்தமாக நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்தாச்சு. இது சம்மந்தமாக நம்ம அடுத்த ப்ரொமோவில் தெளிவாக பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.